குப்பை வண்டியில் உணவு விநியோகம் அதிர்ச்சி அடைந்த கோவை ஊழியர்கள், நோய் தொற்று பரவும் அபாயம் என குமுறல். கோவையில் மாநகராட்சி ஊழியர்களுக்கு குப்பை வண்டியில் உணவு கொண்டு வந்து விநியோகம் செய்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவை காந்திபுரம் மத்திய சிறைச்சாலை வளாகத்தில் நாற்பத்தைந்து ஏக்கரில் செம்மொழி பூங்கா அமைக்க கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்டது. இந்த பணிக்காக முதலில் ரூபாய் நூற்றி அறுபத்தேழு புள்ளி இருபத்தைந்து கோடி ஒதுக்கப்பட்டது. தற்போது கூடுதலாக ரூபாய் நாற்பத்தி ஏழு கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. செம்மொழி பூங்கா பணிகள் முழு வீச்சில் நடைபெற்று திறப்பு விழாவுக்கு தயாராகி வருகிறது. வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி முதல்வர் ஸ்டாலின் திறக்க வைக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த பதினைந்தாம் தேதி செம்மொழி பூங்கா பணிகளை நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது அங்கு தூய்மை பணிகளை மேற்கொண்டு வந்த மாநகராட்சி ஊழியர்களுக்கு உணவுப் பொட்டலம் மற்றும் தண்ணீர் பாட்டில் வழங்கப்பட்டது. ஆனால் இந்த உணவுகளை மாநகராட்சியில் குப்பை அள்ளும் வண்டியில் கொண்டு வந்து விநியோகம் செய்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மாநகரில் சேகரமாகும் குப்பை, ஓட்டல் கழிவுகள் அள்ளும் குப்பை வண்டியில் உணவு கொண்டு வந்துள்ளனர். இது மாநகராட்சி நிர்வாகத்தின் அலட்சிய போக்கை காட்டுவதாகவும், கிருமிகள் மூலம் நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் மாநகராட்சி ஊழியர்கள் தங்களது குமுறலை வெளிப்படுத்தியுள்ளனர். ஏற்கனவே மாநகராட்சி ஒப்பந்த ஊழியர்களுக்கு சம்பள பிரச்சினை, பணி நேர முரண்பாடு, மாநகராட்சி ஊழியர்களுக்கு முறையான பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்காதது என பல்வேறு குற்றச்சாட்டுகளை ஊழியர்கள் கூறி வரும் வேளையில் இதுபோன்று குப்பை வண்டியில் கொண்டு வந்து உணவு வழங்கியது கோவையில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.